எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களை போற்றி திருவருள் தருவாய். சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் சந்திர பகவானே சரணம். ஓம் சந்திர பகவானே சரணம். ஓம் சந்திர பகவானே சரணம். இந்த சோலார் சிஸ்டம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த நவக்கோள்களை சுற்றி தான் நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய இந்த வாழ்க்கை முறையை நமக்கு வகுத்து கொடுப்பது ஒரு வாழ்க்கை நெறி. இப்படி இருக்கும், இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும், இவ்வளோ வயசு வரைக்கும் இப்படி இருக்கும், இவ்வளோ வயசு வரைக்கும் இப்படி இருக்கும். நல்லா கேட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நாம் பிறக்கிறோம் பார்த்தீங்களா, பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் எழுதியாச்சு. எதையுமே நம்ம மாற்ற முடியாது. பிரம்மா வந்து என்ன பண்ணுவாராம், ஒவ்வொருத்தருக்கும் விதி எழுதும்போது கண்ணை மூடின்னு எழுதுவார். அதுக்கு என்ன காரணம்னா பாரபட்சம். கண்ணை திறந்துனார்னா ஐயோ இவன் நல்ல குழந்தையா இருக்கானே, இவனுக்கு போய் இப்படி ஒரு முடிவு வரணுமா அப்படின்னு அவர் வந்து பாரபட்சம் எங்கே காட்டுவாரோ பயந்துண்டு நிஷ்டையிலே தான் எழுதுவாராம். அதனால் அவர் என்ன எழுதுறான்றது அவருக்கே தெரியாது. அது இறைவனுடைய சித்தம். அதுதான் நமது பிறப்பின் ரகசியம். அந்த நொடியிலிருந்து நமது வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகும் இந்த நவக்கோள்கள். இந்த நவக்கோள்களை படைத்தது யாருன்னா ஆதிபராசக்தி.